Hello guys, welcome back to A R T N P S C Academy YouTube channel. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஆரம்பகால கிளர்ச்சிகள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பார்ட் ஃபோர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வேலூர் புரட்சி part one, part two, part three already upload பண்ணியிருக்கோம். So part one part one பார்த்தீங்கன்னா நெற்கட்டுஞ்செவல் பூலித்தேவர் பற்றி போட்டிருக்கோம். ஸோ பார்ட் டூவில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி பார்த்துருக்கோம். ஸோ பார்ட் த்ரீயில் வந்து வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது வந்து part four. So part four பொறுத்த வரைக்கும் வேலூர் புரட்சி. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ வேலூர் புரட்சியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. ஸோ இது வந்து இது மேக்ஸிமம் வேலூர் புரட்சியில் ஓப்பன் டேட்டா தான் கேட்பாங்க. ஸோ நீங்கள் TNUSRB எஸ்ஐ போலீஸ்லாம் எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ இன்டெப்த்தாக கேட்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. கொஷின் ரொம்ப ஓப்பனாகவே வரும். ஸோ வேலூர் புரட்சி எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு முதல் கொண்டு கேட்பாங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. ஸோ வேலூர் புரட்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்தில் நடைபெற்றது. ஸோ வேலூர் புரட்சியை பொறுத்த வரைக்கும் புரட்சிக்கான காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா ஐந்து காரணங்கள் இருக்குது. இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கலகம்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்பு தடவிய தோட்டா சொல்லுவாங்க புரியுதுங்களா? அதாவது பசு மற்றும் பன்றியின் கொழுப்பு தடவிய தோட்டாக்கள் தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கலகத்தின் காரணம் அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி வேலூர் புரட்சியின் காரணங்கள்னு பார்க்கும்போது ஒவ்வொரு புரட்சிக்குமான வந்து புரட்சிக்கு முன்னாடி ஒரு காரணங்கள் இருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்ப வேலூர் புரட்சிக்கான காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா ஐந்து காரணங்கள் இருக்குது. ஸோ மேஜரான ஐந்து காரணங்கள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையான சட்டங்கள் வந்து நடைமுறையில் இருந்தது. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஆங்கிலேயர்களோட படைகளில் வேலை செஞ்ச இந்தியர்களுக்கு கடுமையான சட்டங்கள் நடைமுறையில் இருந்தது அந்த டைமில். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா புதிய சீருடைகள் அறிமுகப்படுத்தினாங்க அந்த டைமில். ஸோ புதிய சீருடைகள் அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா அந்த சீருடைகளை கொண்டு வந்த இந்த அக்னியோ தொப்பி அப்படின்றது தான் முதல் முதல் முக்கிய காரணம். ஸோ அது உடனடி காரணம்னு சொல்லலாம். ஸோ அந்த டைமில் கடுமையான சட்டங்கள் இருந்தது. ப்ளஸ் புதிய சீருடைகள் கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த கிறிஸ்டியானிட்டியை பேஸ் பண்ண சீருடைகள் கொண்டு வந்தாங்க. ஸோ நம்ம டைமில் அந்த இந்தியாவில் இருந்தவங்கலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்துஸும் இருந்தாங்க, முஸ்லீம்ஸும் இருந்தாங்க, கிறிஸ்டியன்ஸும் இருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப அந்த இந்துஸ் முஸ்லீம்ஸுக்கு வந்து இந்த கிறிஸ்டியானிட்டியை ரிசம்பிளன்ஸ் பண்ணுற யூனிஃபார்ம்ஸ் வந்து கொஞ்சம் டென்ஷனை, அதாவது கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்திட்டு இருந்தது அந்த டைமில். ஸோ இதெல்லாம் ஒரு காரணங்கள் தான். ஸோ அந்த டைமில் வந்து தாடி மற்றும் மீசையை ஒரே மாதிரியாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஸோ முஸ்லீம்ஸ் பார்த்தீங்கன்னா தாடி வந்து அதிகமாக வளர்ப்பாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் முஸ்லீம்ஸாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே தாடி மற்றும் மீசையை ஒரே மாதிரியாக வைத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சட்டங்கள் போட்டிருந்தாங்க. ஸோ இந்திய சிப்பாய்களை வந்து இழிவாக நடத்தினாங்க. ஸோ அதாவது ஐரோப்பிய சிப்பாய்கள் அவங்களுடைய ஆங்கிலேயர்கள் சிப்பாய்களும் இருந்தாங்க. அவங்க கூட கம்பேர் பண்ணும்போது இந்திய சிப்பாய்களை ரொம்பவே இழிவாக நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ இதில் உடனடி காரணம்னு பார்க்கும்போது இந்த அக்னிய தொப்பி. ஸோ உடனடி காரணம் பார்த்தீங்கன்னா அக்னி தொப்பி. யார் இந்த அக்னின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு காலகட்டத்தில் இருந்த துணைப்படை தளபதி தான் யார் இந்த அக்னியும். அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் ஸோ இந்தியா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரலாக வில்லியம் பெண்டிங் பிரபு இருக்கார். ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் கவர்னர் ஜெனரலாக வில்லியம் பெண்டிங் பிரபு இருக்கார். இராணுவ தளபதியாக ஜான் கிரட்டாக் இருக்கார். இராணுவ தளபதி ஜான் கிரட்டாக். ஸோ அந்த டைமில் துணைப்படை தளபதியாக இருந்தவர் தான் யார்? அக்னியோ. யார்? துணைப்படை தளபதியாக இருந்தவர் தான் அக்னியோ. இந்த அக்னியோ அறிமுகப்படுத்தியது தான் அக்னியோ தொப்பி.
ஸோ இந்த அக்னி தொப்பியை பொறுத்த வரைக்கும் இந்த அக்னி தொப்பியில் அப்படி என்ன இருந்தது, இதனால் ஏன் உடனடியாக காரணமாக, அதாவது ஒரு கிளர்ச்சியே நடக்கிற அளவுக்கு உடனடி காரணமாக ஏன் இந்த அக்னி தொப்பி அமைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னி தொப்பியில் வந்து சிலுவை சின்னத்துடன் கூடிய தொப்பியை வடிவமைத்தார். யார்? இந்த அக்னி இருக்கார்ல, துணைப்படை தளபதியாக இருந்த அக்னி என்ன பண்ணுறாரு, சிலுவை சின்னத்துடன், சொன்னாலே கிறிஸ்டியானிட்டியை பேஸ் பண்ணக்கூடிய ரிசம்பிளன்ஸ் பண்ணக்கூடிய பொருள் தான் இவங்க அதிகமாக பயன்படுத்தினாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப சிலுவை சின்னத்துடன் கூடிய தொப்பியை வடிவமைத்தார் அக்னியும். ஸோ இந்த அக்னியு தலைப்பாகை எனவும் அழைக்கப்பட்டது. இந்த அக்னியு தொப்பி வந்து அக்னியு தலைப்பாகை எனவும் அழைக்கப்பட்டது. இதில் ஏன் அப்படி உடனடி காரணமாக வருது அப்படின்னா, பசு மற்றும் பன்றி தோலால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்துக்கள் வந்து பசு வந்து தெய்வமாக போற்றுவாங்க, முஸ்லீம்ஸ் வந்து பன்றியை வந்து கொஞ்சம் அருவருக்கத்தக்க பொருளாக பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப பசு மற்றும் பன்றி தோலால் செய்யப்பட்டது தான் இந்த அக்னியு தொப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி தலைப்பாகை அப்படின்ற ஒரு காரணம் வந்து. ஸோ அந்த டைமில் வந்து அது ரூமராக இல்லை உண்மையான்னு தெரியல. ஸோ அது ரொம்ப ஒரு வைரலாக பரவிட்டு இருந்தது. ஸோ அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கலகத்தை பொறுத்த வரைக்குமே கூட அந்த துப்பாக்கியோட தோட்டாவான அந்த என்ஃபீல்டு ரக துப்பாக்கியோட தோட்டாவான அந்த தோட்டாக்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேட்ரிட்ஜ், ஸோ அந்த தோட்டாக்கள் வந்து அந்த கேட்ரிட்ஜில் தான் வச்சுருப்பாங்க. அந்த கேட்ரிட்ஜை வந்து பல்லால் தான் கடிச்சு இழுக்கணும். ஸோ அப்படி இழுக்கிறப்ப அது வந்து பசு மற்றும் பன்றி தோலால் செய்யப்பட்டது, அதாவது பன்றி பசு மற்றும் பன்றியின் கொழுப்பு தடவப்பட்ட தோட்டாக்கள் தான் அது அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் இருந்தது. ஸோ அதனால தான் அது வந்து உடனடி காரணமாக அமைஞ்சது. அதே மாதிரி தான் இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வேலூர் கழகமுமே பசு மற்றும் பன்றி தோலால் செய்யப்பட்ட அக்னி தொப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி தலைப்பாகை தான் முழு முதற் உடனடி காரணமாக அமைஞ்சது. ஸோ மேக்ஸிமம் வேலூர் புரட்சிக்கான உடனடி காரணம் எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த அக்னி தொப்பி தான். ஸோ இந்த வேலூர் புரட்சி எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் வேலூர் கோட்டையோட, அதாவது வேலூர் கோட்டை வந்து ஒரு சிறைச்சாலை மாதிரி தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து டைமில் வேலூர் கோட்டையோட நிலைமை எப்படி இருக்குது, அதாவது வேலூர் கோட்டையில் கைதிகள் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாளையக்காரர்கள், ஸோ தமிழகத்தைச் சேர்ந்த பாளையக்காரர்கள் மற்றும் திப்புவின் மகன் ஃபதே ஐதர். அதாவது அந்த டைமில் வந்து மைசூர் போர் நடந்திருக்கும். ஸோ மைசூர் போரின் முடிவாக திப்புவோட மகன் ஸோ ஃபதே ஐதர் மற்றும் திப்புவோட மகன்கள் எல்லாமே உள்ளே தான் இருப்பாங்க. அதில் திப்புவோடைய மூத்த மகனான ஃபதே ஐதர் இருப்பார். பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் உள்ளே இருப்பாங்க. ஸோ திப்புவோடைய மகனான ஃபதே ஐதர் இருப்பாங்க. இந்த மைசூர் போரில் தோற்கடிக்கப்பட்ட மைசூர் வீரர்கள் உள்ளே இருப்பாங்க. ஸோ இதுதான் வேலூர் கோட்டையோட கைதிகளோட நிலைமைகள். அதாவது அந்த டைமில் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு டைமில் இப்படி தான் இருக்குது. ஸோ பாளையக்காரர்கள், திப்புவின் மகன் ஃபதே ஐதர் உள்ளே இருக்கார், ப்ளஸ் அந்த மைசூர் போரில் தோற்கடிக்கப்பட்ட மைசூர் வீரர்கள் எல்லாமே உள்ளே தான் இருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து அந்த கோட்டையோட நிலைமை ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் இருக்குது. ஸோ வேலூர் புரட்சியை பொறுத்த வரைக்கும் இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை ஒன்பதாம் தேதி, அதாவது ஜூலை ஒன்பதாம் தேதி அதிகாலையில் நடந்திருக்கும். ஸோ அதாவது மிட் நைட்லேருந்து ஆரம்பித்து ஸோ முதல் நாளே பிளான் போட்டிருப்பாங்க. ஸோ ஜூலை பத்து அதிகாலை மூணு மணிக்கு தான் என்ன பண்ணுறாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அது ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை ஒன்பதாம் தேதி இரவு காவலாளியாக ஜமேதார் ஷேக் காசிம் அப்படின்ற ஒரு இந்தியர் தான் என்ன பண்ணுறாரு, இரவு காவலாளியாக பொறுப்பேற்கிறார். நல்லா பார்த்துங்க, இது வந்து பிளான் வந்து உடனே போட்டது கிடையாது. அந்த அக்னி தொப்பிலாம் லான்ச் பண்ணதுக்கப்புறம் ஸோ நம்மளுடைய படை வீரர்கள், அதாவது இந்திய படை வீரர்கள் தான் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கிட்டே என்ன பண்ணுது, ஒரு கோவம் வந்து கிளம்புது. ஸோ அந்த கோவத்தை பயன்படுத்திக்கிட்ட கைதிகள் என்ன பண்ணுறாங்க, ஸோ ஒரு கிளர்ச்சியை அதை உருவாக்குறாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப கைதிகளோட ஆதரவோடு தான் ப்ளஸ் அந்த படையில் இருக்கக்கூடிய இந்தியர்களோட ஆதரவோடு தான் இந்த கிளர்ச்சி நடக்குது. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை ஒன்பதாம் தேதி இரவு காவல் வேலையாக ஒரு இந்தியரான ஜமேதார் ஷேக் காசிம் அப்படின்றவர் ஒரு பொறுப்பேற்கிறாரு. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து அதிகாலை மூணு மணிக்கு புரட்சி தொடங்கியது. ஸோ இது மேக்ஸிமம் வந்து நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக படிக்கிறது நல்லது தான். ஏன்னா இந்தமாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து அதிகாலை மூணு மணிக்கு புரட்சி தொடங்கியது. இந்த புரட்சி தொடங்கினது யார்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் இருபத்தி மூணாம் படைப்பிரிவை சேர்ந்த வீரர்களால் தான் கழகம் தொடங்கினார் பார்த்தீங்களா. அதாவது ஒன்று மற்றும் இருபத்தி மூணாம் படைப்பிரிவை சேர்ந்த வீரர்கள் தான் கழகத்தை முத முதல்ல தொடங்குறாங்க. ஸோ தொடங்கி என்ன பண்ணுறாங்க, கோட்டையை தாக்குறாங்க. ஸோ கோட்டையை தாக்குறாங்க. திப்புவோடைய மகனான ஃபதே ஹைதர் வந்து அரசராக்கிற அரசாக்க அரசராக்கப்படுறாரு. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கலகத்தின் போது ஸோ இரண்டாம் பகதூர் ஷா வந்து என்ன பண்ணுவார், அரசராக்கப்படுவார். அதே மாதிரி இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வேலூர் புரட்சியின் போது திப்புவுடைய மகனான மூத்த மகனான ஃபதே ஹைதர் வந்து அரசராக்கப்படுறாரு. ஸோ திப்புவின் கொடியான புலிக்கொடி வந்து கோட்டையில் ஏற்றப்பட்டது. ஸோ திப்புவுடைய கொடியான புலிக்கொடியை வந்து கோட்டையில் ஏற்றுறாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆங்கிலேய வீரர்களை தேடி தேடி கொள்வாங்க. ஸோ அதாவது ஒரு பாயிண்டில் வந்து கரெக்டாக பொசிஷன் எடுத்துக்கிட்டு ஸோ ஆங்கிலேய வீரர்கள் ஒருத்தர் வெளில வர வர அவங்களை சுட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஏ ஏகப்பட்ட ஆங்கிலேய வீரர்களை வந்து சுட்டு குவிச்சிருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கலகம் வந்து அடக்கப்படுதல். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு பெருங்கலகத்தை பொறுத்த வரைக்கும், ஸோ அதாவது வேலூர் புரட்சியை பொறுத்த வரைக்கும் கலகம் அடக்கப்படுதல் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ கில்லஸ்பி தான். கர்னல் கில்லஸ்பியால் தான் என்ன பண்ணுவாங்க, கலகத்தை வந்து அடக்குவாங்க. அதாவது கோட்டைக்கு வெளியே இருந்த மேஜர் கூட்ஸ், ஸோ வேலூர் கோட்டைக்கு வெளியே இருந்த மேஜர் கூட்ஸ் என்ன பண்ணுவார், கில்லஸ்பிக்கு வந்து தகவல் கொடுப்பார். ஸோ அந்த டைமில் கில்லஸ்பி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டில் இருப்பார். நல்லா பார்த்துங்க, கலகம் அடக்க அடக்கப்படுதல்னு பார்க்கும்போது இந்த வேலூர் புரட்சியை அடக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கில்லஸ்பி தான் அடக்கியிருப்பார். ஸோ இந்த இதுக்கு கில்லஸ்பி வந்து ஆற்காட்டில் இருந்திருப்பார். கில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு வெளியே இருந்த, அதாவது வேலூர் கோட்டைக்கு வெளியே இருந்த மேஜர் கூட்ஸ். ஸோ இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. மேஜர் கூட்ஸ் என்ன பண்ணுவார், கில்லஸ்பிக்கு வந்து தகவல் கொடுப்பார். கில்லஸ்பி பீரங்கி படையுடன் கிளர்ச்சியை ஒடுக்கினார். கில்லஸ்பி வந்து பீரங்கி படையுடன் கிளர்ச்சியை ஒடுக்கினார். இதை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து எந்த அளவுக்கு இருப்பார் அப்படின்னா, ஸோ அந்த இந்திய வீரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த இந்திய வீரர்களை வந்து தேடி தேடி பிடிச்சி இந்த ஆர்டிலரின்னு சொல்லக்கூடிய பீரங்கிக்கு முன்னாடி அந்த பீரங்கியோட வாய் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி கட்டி ஸோ பீரங்கி வச்சு ஃபயர் பண்ணுவாங்க. அப்படியே ஃபயர் பண்ணும்போது அவங்களுடைய உடல்லாம் சிதறும். ஸோ அந்த அளவுக்கு கொடூரமாக அடக்கியிருப்பார் கில்லஸ்பி. ஸோ அவ்வளோ குரூயலாக நடந்துக்கிட்டாலுமே கில்லஸ்பிக்கு வந்து ரிவார்ட்லாம் கொடுத்துருப்பாங்க அந்த டைமில். ஸோ இந்த போரின் விளைவாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அக்னி கொண்டு வந்த சீருடை நீக்கப்பட்டது. கவர்னர் ஜெனரல், இராணுவ தளபதி, துணைப்படை தளபதி மூணு பேருமே சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ கவர்னர் ஜெனரலாக இருந்த வில்லியம் பெண்டிங் பிரபு, இராணுவ தளபதியாக இருந்த ஜான் கிரட்டாக், துணைப்படை தளபதியாக இருந்த அக்னி மூணு பேருமே என்ன பண்ணுறாங்க, சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கொண்டு வந்த சீருடை முறையெல்லாம் நீக்கிறாங்க. ஸோ திப்புடைய மகன்கள் வந்து கல்கத்தாவிற்கு நாடு கடத்தப்பட்டனர்.
திப்புடைய மகன்கள் கல்கத்தாவிற்கு நாடு கடத்தப்பட்டனர். ஸோ கில்லஸ்பிக்கு வந்து ஏழாயிரம் பகோடா வந்து வெகுமதி அளிக்கப்பட்டது. ஸோ இதில் கில்லஸ்பி பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு குரூயலாக இருந்திருப்பாருன்னா, ஸோ நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு எனக்கு குரூயலாக இருந்திருப்பார். அவ்வளோ குரூயலாக இருந்திருந்தாலுமே கூட இந்த கழகத்தை அடக்குனதுனால ஏழாயிரம் பக்கோடாக்கள் வந்து இவருக்கு ரிவார்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து வேலூர் புரட்சி தோல்வி அடைந்தது. ஸோ ஜூலை பத்து அதிகாலை மூணு மணிக்கு தொடங்கியிருக்கும். ஸோ வேலூர் புரட்சி ஜூலை பத்து அன்றைக்கே புரட்சி முடி முடிஞ்சிருக்கும். ஸோ ஒரே நாள் மட்டும் தான் புரட்சி நடக்கும். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து வேலூர் புரட்சி தோல்வி அடைந்தது. இந்த புரட்சி வந்து தோல்வி அடைந்ததுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து நடந்த வேலூர் புரட்சி தோல்வி அடைந்ததற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சரியான தலைமை கிடையாது அங்கே. ஸோ அங்கே வந்து தடி எடுத்தெல்லாம் தண்டல்காரன்ற மாதிரி பாளையக்காரர்கள் ஒரு பக்கம் போகிறாங்க, திப்புவுடைய மைசூர் வீரர்கள் ஒரு பக்கம் போகிறாங்க. ஸோ அந்த புரட்சியில் ஈடுபட்ட இந்திய படை வீரர்கள் ஒரு பக்கம் போகிறாங்க. ஸோ அதாவது திப்புவுடைய மகனான ஃபதே ஹைதரை வந்து அரசராக இருந்தாலுமே கூட ஸோ அவருடைய தலைமையின் கீழ் எதுவுமே நடக்கலை. ஸோ தலைமை சரியான தலைமை கிடையாது. ப்ளஸ் ஒற்றுமை இல்லை. அதான் பாளையக்காரர்கள் தனியாக, ஸோ மைசூர் வீரர்கள் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒற்றுமை இல்லாமலே தான் போர் போராடிட்டு வந்தாங்க. ப்ளஸ் ஆங்கிலேயர்களுடைய பிரித்தாளும் கொள்கை. ஸோ ஆங்கிலேயர்களுடைய பிரித்தாளும் கொள்கை. ஸோ இது மூணு தான் பார்த்தீங்கன்னா தோல்விக்கான காரணங்கள். ஸோ தோல்விக்கான காரணங்கள்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஸோ இது மூணு தான். தலைமை சரியான தலைமை கிடையாது, ஒற்றுமை இல்லை, ப்ளஸ் ஆங்கிலேயர்களுடைய பிரித்தாளும் கொள்கை அந்த இடத்துல சிறப்பாக செயல்படுது. ஸோ இதுதான் என்னது வேலூர் புரட்சிக்கான தோல்விக்கான காரணங்கள். ஸோ இந்த வேலூர் புரட்சியை பொறுத்த வரைக்கும் ஸோ ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு கோட் சொல்லியிருப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறின் வேலூர் கழகமே ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி அப்படின்னு சொல்லி V D Savarkar சொல்லியிருப்பார். ஸோ we D சாவர்கருடைய full name பார்த்தீங்கன்னா வீர் தாமோதர் சாவர்கர் அப்படி சொல்லுவாங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஆறின் வேலூர் கழகமே ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு V D Savarkar, Veer Damodar Savarkar சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயரை எதிர்த்த மருது சகோதரர்கள் நடத்திய போராட்டத்தின் தொடர்ச்சியே வேலூர் புரட்சி அப்படின்னு சொல்லி ராசையா சொல்லியிருப்பார். ஆங்கிலேயரை எதிர்த்து மருது சகோதரர்கள் நடத்திய போராட்டத்தின் தொடர்ச்சியே வேலூர் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ராசையா சொல்லியிருப்பார். ஸோ மருது சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் ஒரு போர் ஒரு புரட்சி நடத்தியிருப்பாங்க. ஸோ அந்த புரட்சியோட தொடர்ச்சி தான் என்னது வேலூர் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ராசையா சொல்லியிருப்பார். ஸோ அவ்வளோதாங்க இது வேலூர் புரட்சி பொறுத்த வரைக்கும். ஸோ இவ்வளோ தான். நீங்கள் இந்த அளவுக்கு படித்ததே கொஞ்சம் அதிகம் தான். ஏன்னா இந்த அளவுக்கு மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. ஸோ வேலூர் புரட்சிலாம் பொறுத்த வரைக்கும் பத்தோடு பதினொன்னா ஒரு கொஸ்டின் தான் வரும். ஸோ எந்த ஆண்டு நடைபெற்றது, இல்லை என்னைக்கு எந்த டேட்டில் நடைபெற்றதுன்ற வரைக்கும் தான் கேட்பாங்க. இல்லை அந்த புரட்சி அடக்குனது யார், இல்லை அந்த புரட்சியின் போது வேலூர் கோட்டையின் அரசராக நியமிக்கப்பட்டவர் யார், ப்ளஸ் அந்த புரட்சிக்கான உடனடி காரணம் என்ன அப்படின்னு மட்டும் தான் கேட்பாங்க. இதை விட்டு ரொம்ப இன்டெப்த்தாக கேட்க மாட்டாங்க. ப்ளஸ் இந்த ரெண்டு கோட்டு கேட்பாங்க, அவ்வளோதான். ஸோ ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம நம்மளுடைய AR_TNPSC_ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் தென்னிந்திய அதாவது தமிழகத்தில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்கால கிளர்ச்சிகள் சொல்லிட்டு part one, part two, part three upload பண்ணியிருக்கோம். இது வந்து பார்ட் ஃபோர் தான். So part one, part two, part three பார்க்காதவங்க ஸோ I கார்டில் கொடுக்குறேன், ஸோ பார்த்துருவாங்க. Thank you guys.